சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO புதிய அறிவிப்பு, ஓய்வூதியம் 7 மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO ஓய்வூதியம் 7 மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு, அடுத்த மாதம் முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் EPFO உறுப்பினர்களுக்கான மிகப்பெரிய அப்டேட் வெளியாகியுள்ளது. மத்திய அரசு ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தில், அதாவது EPS, முக்கிய மாற்றங்களை செய்ய இருக்கிறது. இதன் மூலம் PF கணக்கு வைத்திருப்பவர்களின் ஓய்வூதியம் 7 மடங்கு வரை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் EPS ஓய்வூதிய உயர்வு எப்போது அறிவிப்பு வெளியாகும்? மத்திய அரசு ஏப்ரல் 2025 முதல் புதிய மாற்றங்களை செயல்படுத்தலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ரூபாய் 7500 ஆக உயர்த்தும் திட்டம் உள்ளதாக PF ஊழியர் அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. தற்போது இது மாதம் ரூபாய் 1000 மட்டுமே உள்ளது. மேலும் EPFO ஓய்வூதிய திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், EPFO உறுப்பினர்கள் மாதம் 12% தங்கள் ஊதியத்திலிருந்து EPF கணக்கில் செலுத்துகின்றனர். நிறுவனங்களுக்கும் இதே அளவு தொகை செலுத்துகின்றன. அதில் 8.33% EPS கணக்கிற்கும் 3.67% EPF கணக்கிற்கும் செல்கின்றன. 10 ஆண்டுகள் சேவை முடித்தவர்கள் மட்டுமே ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள். மேலும் மத்திய அறங்காவலர் குழு கூட்டம் பிப்ரவரி 2025 கடைசி வாரத்தில் நடைபெற உள்ளது. இதில் EPF வட்டி விகிதம் 8.25% இருந்து 8.35% உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் EPFO ஓய்வூதியம் அதிகரித்தால் என்ன நன்மைகள்? ஓய்வூதியர்களுக்கு அதிக பொருளாதார நிவாரணம், தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பு, EPS மூலம் வரும் மாதம் சம்பளத்தில் அதிகபட்ச உயர்வு என மத்திய அரசின் இந்த அறிவிப்பு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நன்மை ஏற்படுத்தும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.